ரொம்பவே லோ பட்ஜெட்டில் எல்லாரும் இடம் தேடிட்டு இருந்தீங்க. இந்த தீபாவளிக்காக உங்களுக்காக சூப்பரான ஒரு ஆஃபர் வந்திருக்கு. ரொம்ப லோ பட்ஜெட், எல்லாருமே வந்து எஸ்ன்னு நம்ம சொன்னோன்னு கமெண்ட் போட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே அருமையான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. எங்கே இருக்குன்னா நம்ம சேலம் மாவட்டம் புத்திரகவுண்டன்பாளையம் முத்துமலை முருகன் கோயிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஃபாரஸ்ட் ஒட்டி தான் இருக்குது. நிறைய பேர் ஃபாரஸ்ட் ஒட்டி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அரை ஏக்கர் முக்கால் ஏக்கர் இருந்தாலும் பரவாயில்ல, லோ பட்ஜெட்டில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எவ்வளோ பட்ஜெட் அப்படின்னா மொத்தமாக இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா, எழுபத்தி நாலு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இதுக்கு ரோடு வசதியும் இருக்குது. பதினஞ்சு அடி ரோடு வசதி, பொது ரோடு தான், சரிங்களா? அதாவது ஃபாரஸ்ட்டுக்கு போகக்கூடிய கவர்மெண்ட் ரோடு இருக்குது, சரிங்களா? சூப்பராக இருக்குது இடம், அருமையாக இருக்குது. செம்மண் நிலம். இதில் போர் வசதி கிடையாது, மின்சார வசதி கிடையாது, எதுவுமே கிடையாது. வெறும் நிலம் மட்டும்தான் விற்பனைக்கு வந்திருக்கு. எனக்கு வெறும் இடம் தான் போதும், ரொம்ப லோ பட்ஜெட்டில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மொத்தமாக இருபத்தி ரெண்டு லட்சத்தில் எழுபத்தி நாலு சென்ட் விற்பனை வந்திருக்கு. அதாவது முக்கால் ஏக்கர் விற்பனை வந்திருக்கு. இது சீக்கிரமாக முடிஞ்சிடும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். சைட் விசிட் வாங்க. அடுத்த வாரமே கிரையம் பண்ணிக்கோங்க. தீபாவளிக்குள்ளே கிரையம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சூப்பரான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.